Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் புக்கிங்கை பொறுத்த வரைக்கும் இந்திய அளவில் கொஞ்சம் கூட வார் செகண்ட் பார்ட்டுக்கு கூலி திரைப்படம் கருணையே காட்டாமல் சம்பவம் பண்ணினுக்கு. இன்னும் ஆந்திராவில் டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பனே பண்ணலை, தமிழ்நாட்டில் இன்னும் பாதி தேட்டருக்கு மேலே டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பனே பண்ணலை. இப்போவே இந்த கதறு கதறு வாரு. ஸோ தலைவர் பற்றினாக்கா பொழந்துங்கன்னு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக நம்ம நார்த் அமெரிக்கா பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா எல்லாருமே அதை தான் கேட்டுருக்கீங்க பர்சனலாகவே என்கிட்ட. நார்த் அமெரிக்காவில் என்ன சார் பெர்ஃபார்ம் பண்ணுது, அங்கே நமக்கு நிறைய வரணுமே வசூல்லாம் கேட்குறீங்க. லேட்டஸ்டான அப்டேட்னாக்கா நார்த் அமெரிக்காவில் ஒரு முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த டிஸ்ட்ரிபியூட்டர், அங்கே இருக்கக்கூடிய அந்த மல்டிப்ளெக்ஸ், அந்த செயின்ஸ், பெரிய பெரிய நெட்ஒர்க், அந்த தேட்டர் ஓனர்ஸ் கிட்டலாம் வந்து பேசியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஸ்க்ரீன் வரைக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்றது தான் லேட்டஸ்டான அப்டேட். குறிப்பாக நேற்று நைட்லேருந்து மார்னிங் அந்த நார்த் அமெரிக்காவில் டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணிருக்காங்க. அங்கே குறிப்பாக மும்பையில் மார்னிங் ஷோஸ் அதெல்லாம் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏர்லி மார்னிங் ஷோஸ் காலையில் அஞ்சு மணிக்கு போடக்கூடிய காட்சிகள் எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது மும்பையில். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஹவுஸ்ஃபுல் ஆகுன்றது நம்ம தமிழ் படத்துக்கெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. தலைவர் படத்துக்கு மட்டும்தான் அது நடக்கும். அது இந்த படத்துக்கு மீண்டும் அந்த மேஜிக் நடக்குதுனாலே உங்களுக்கு தெரியணும் சம்பவம் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் புக் my ஷோவில் போயிட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் வச்சு பார்த்தாலே தெரியும் ஏன் வந்து கூலி படம் வந்து டாமினேட் பண்ணுது நான் சொல்கிறேன்னு. புக் my ஷோவில் போய் பாருங்கள், வார் செகண்ட் பார்ட்டு லாஸ்ட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்கே ஏழாயிரம் டிக்கெட்டு தான் விற்று தீர்ந்துருக்கு. ஆனால் கூலி படத்துக்கு ஒரு மணி நேரத்தில் ஏழாயிரம் டிக்கெட்டு சோல்ட் அவுட் ஆகுதுன்னா பார்த்துங்க. இதெல்லாம் நம்ம கண் கூட நம்மளே பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் இதெல்லாம். அடுத்தது தமிழ் வெர்ஷன் கூலி பார்த்தீங்கன்னாக்கா நார்த் நார்த் இந்தியாவில் பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, டிமாண்ட் அதுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் விடியகாலத்தில் ஆறு மணி ஷோ, விடிய காலையில் இயர்லி மார்னிங் ஷோஸ்லாம் அதுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதாக தகவல் வருது. கண்டிப்பாக தலைவர் சம்பவம் பண்ணினுக்கார் ஃப்ரெண்ட்ஸ்.